இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன், லண்டனிலிருந்து வெள்ளிக்கிழமைக்கான பஞ்சபுராணம். திருச்சிற்றம்பலம். ஓசையொளியெல்லாமானாய் நீயே, உலகுக்கு ஒருவனாய் நின்றாய் நீயே, வாசமலரெல்லாமானாய் நீயே, மலையான் மருகனாய் நின்றாய் நீயே, பேசப் பெரிதுமினியாய் நீயே, பிரானாய் அடியன் மேல் வைத்தாய் நீயே, தேச விளக்கெல்லாமான் ஆய் நீயே, திருவையாறகலாத செம்பொற்சோதியே. இணையார் திருவடியின் தலைமேல் வைத்தலுமே துணையான உங்கள் அத்தனையும் துறந்தொழித்தேன். அணையார் புனற்கில்லை அம்பலத்தே ஆடுகின்ற புனையாளன் சீர்பாடி பூவல்லி கொய்யாமே. அன்னமாய் விசும்பு பரந்தயன் தேட அங்கனமே பெரியனே சிறிய என்னை ஆள என் மனம் புகுந்த எளிமையை இன்று நான் மறவேன். முன்ன நாள் அறியா ஒருவனா முக்கண்ணா நாற்பெரும் தடந்தோள் கண்ணனே தேனே அமுதே கங்கை கொண்ட சோழத்தரத்தானே. குழலொளியாலொளி கூத்தொளியே தொளி எங்கும் குலாம் பெருகி விளவொளி விண்ணளவும் சென்று திருமளவுடையா வளைவழியானாய் மணஞ்செய் குடி பிறந்த பலவடியாரோடும் குடியம்மானுக்கே பல்லாண்டு பல்லாண்டு கூறுடுமே. ஞானத்தின் திருவுருவை நானிலத்தின் தனித்துணையை வானத்தின் இசைவன்றி மண்ணில் வளல் மலக்கொழுந்தை தேனக்க மலக்கொன்றை செஞ்சடையார் சீதொடுக்கும் காலத்தின் இசைவை கண்களிக்க காண்பார்கள் சொல்லும் பொருளும் என நடமாடும் துணைவருடன் பல்லும் பரிமளப் பூங்கொடியேனின் புதுமலத்தால் அல்லும் பகலும் தொழும் அடியவர்க்கே அழியா அரசும் செல்லும் தவநெறியும் சிவலோகமும் சித்திக்குமே. திருப்புகழ் படிக்கும் அவர் சிந்தை வலுவாலே ஒருத்தரை மறப்பதில்லை அந்தன் உறவாலே. பொறுப்பறை மிகப் பொருது என்று மயில் மீதே தரித்ததொரு திருத்தணியில் நின்ற பெருமானே பெருமானே. வான்முகில் வளாது பெய்ய மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்ய குறைவிலா துயிர்கள் வாழ்க நன்மறை அறங்களோங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். நன்றி. இன்றைய நாள் பொழுது சிறப்பாக அமைய வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.